தேசாந்திரி எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி பத்தொம்போது. சந்தேகத்தின் நிழல். ஒரு நாள் டிராஃபிக் காரணமாக நான் செல்ல வேண்டிய ரயிலை பிடிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பாக்கி இருந்துச்சு. சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் உள்ள நுழைஞ்சப்போ நூற்றுக்கணக்கில் ஆட்கள் வரிசையில் நின்றுட்டு இருந்தாங்க. பாதுகாப்பு சோதனைன்றதால பயணிகள் அத்தனை பேரை பரிசோதனைக்கு அப்புறம் உள்ளே அனுமதிக்கப்படுவாங்கன்ட்டு ஒரு வாசலை மூடி வச்சுருந்தாங்க. அங்கிருந்த கூட்டத்தில் காத்திருந்து உள்ளே போகிறதுக்கு ரயில் புறப்பட்டு போய் அஞ்சு நிமிடம் ஆயிட்டு இருந்தது. பயணம் முந்தைய நாட்களை போல் இன்னைக்கு எளிதாலாம் இல்லை. நெருக்கடியும் எதிர்பாராமையும் இயல்பாயிடுச்சு. பரிசோதனையும் சந்தேகமும் தவிர்க்க முடியாதபடி வாழ்வோட பகுதியாயிடுச்சு. இதனால் எல்லா பயணங்களுமே லக்கை நோக்கி மட்டுமே சென்று வரக்கூடியதாக மாறி இருக்கு. இன்னைக்கு எவருமே பௌர்ணமி இரவு தானேன்னு பின்னிரவில் கடற்கரைக்கு போய் உலவ முடியாது. வானவில் தெரியுதேன்னுட்டு பெயர் தெரியாத ரயில் நிலையத்தில் இறங்கி நடமாட முடியாது. கோயில் தானேன்னு சொல்லிட்டு பிரகாரங்களில் படுத்து தூங்க முடியாது. சந்தேகத்தோட நிழல் விழாத இடங்கள் இன்னைக்கு இந்தியாவில் எங்குமே இல்லை. இலவசமாக உணவு அளிக்கப்படும் இடங்களில் கூட சாப்பிட்றவங்களோட முகங்களை உற்று நோக்கிய பிறகுதான் உணவே கொடுக்குறாங்க. பயணம் எவ்வளவு சந்தோஷத்தை தருதோ அத்தனை அலைக்கழிப்பையும் வெளிப்படுத்த முடியாத வலிகளையும் தரக்கூடியதாகவே இருக்குது. அதுலேயும் கடந்த பத்தாண்டுகளாக என்னோட பயணத்தில் எதிர்பட்ட சில சம்பவங்களை பார்க்குறப்போ நாம் பல நூற்றாண்டுகள் பின்னால் போய்விட்டோமோன்ட்டு எனக்கு பயமே இருக்குது. மூணு வருஷங்களுக்கு முன்பாக அகமதாபாத்தில் ஒரு நாள் சாயந்தரமாக நான் நடந்து போயிட்டு இருந்தப்போ ஆட்டோவில் வந்த ஒரு கும்பல் திடீர்னு தெருவில் இருந்த கடைகள் எல்லாம் நொறுக்க துவங்குச்சு. அந்த கலவரம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நகரையே பற்றி கொண்டு விட்டது. நான் தங்கியிருந்த விடுதிக்கு திரும்பி வந்தப்போ விடுதியோட முன்னாடி கதவுகள்லாம் பூட்டப்பட்டிருந்தது. பின்வாசல் வழியாக என்னை உள்ளே வர சொன்னாங்க. விடுதியோட மூணாவது தளத்தில் நின்னபடியே சாலையை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ கையில் பெரிய பெரிய தடிகளோட ஆட்கள்லாம் அடிக்கிறதுக்காக ஓடிட்டு இருந்தாங்க. பழைய வேன் ஒன்று சாலையில் எரிஞ்சிட்டு இருந்தது. அருகில் இருந்த மரத்தின் காய்ந்த கிளைகள் கூட நெருப்பு பற்றி இருந்தது. கையில் தடியோடு ஓடிட்டு இருந்தவங்கள பதினஞ்சு வயதுல இருந்து அறுபது வயது வரை ஆட்கள் இருந்தாங்க. அவங்க முகங்களில் ரொம்ப சந்தோஷம் இருந்தது. கண்ணாடி சில்லு சிதறி கிடந்த சாலையில் இருக்கிற டெலிஃபோன் கம்பங்களை ஒருவன் தடியால் ஓங்கி அடிச்சுக்கிட்டே போனான். விடுதிக்கு சில கட்டடங்கள் தள்ளி இருந்த ஜவுளிக்கடை ஒன்றின் படிக்கட்டில் ஏறி ஒருவன் சிறுநீர் கழித்திட்டு இருந்தான். சூறையாடுவதை ஒரு கவலையா மிகுந்த உற்சாகத்தோடு செஞ்சாங்க. நகரம் என்கிற அடையாளம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருந்தது. அன்னைக்கு இரவு ஒரு மருத்துவமனைக்குள்ள கலவரக்காரர்கள் புகுந்து அங்கிருந்த நோயாளிகள் சிலர் அடித்து துரத்தி விட்டார்கள்னு பேசிக்கிட்டாங்க. அதை நிஜமாக்குறது போலவே வயதான ஆட்கள் சிலர் இருளை தெரிச்சு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. இரவு முழுதும் நகரம் இலக்கற்ற வன்முறையில மிதந்துகிட்டு இருந்தது. மறுநாள் காலை வழக்கம் போல நகரம் தனது இயல்பு தன்மைக்கு திரும்பி இருந்தது. ஏதோ ஒரு அரசியல் பிரச்சனையால கலவரம் ஏற்பட்டதுன்னு சொன்னாங்க. எல்லா நகரத்துக்கும் இது போல ஒரு இருண்ட முகம் இருக்கு. அது எப்போது வெளிப்படும்னு தான் தெரியாது. உண்மையில எந்த நகரம் பாதுகாப்பானதா இல்லை. எல்லா நகரங்களையுமே கண்ணுக்கு தெரியாத கனல் ஒன்று எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
குறிப்பாக அயோத்தி பிரச்சனைக்கு பிறகு, குஜராத் கலவரங்களுக்கு பிறகு வட இந்தியாவில் பயணம் செய்கிறதுன்றது எல்லை கடப்பதை போல சோதனைக்கு உரியதாகவே இருக்குது. அதுலேயும் அதிகமாக கண்காணிக்கப்படுறவங்க இரவில் பயணம் செய்கிறவங்க தான். ரயில் நிலையங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் காத்திருக்கிறப்போ சந்தேகத்தின் கண்கள் உடலில் ஊர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அறியாமல் பயம் நம் உடலில் அட்டையை போல ரத்தம் குடிக்க தொடங்குது. ரிஷிகேசத்துலேருந்து டெல்லிக்கு இரவு பேருந்தில் திரும்பி வந்துட்டு இருந்தேன். வழியில் பேருந்தை நிறுத்தி சோதனையிட்டாங்க. என்னோட பையில் பிளாஸ்டிக் பாட்டில் ஒன்றில் தண்ணீர் வச்சுருந்தேன். ஒரு இராணுவ அதிகாரி அந்த பாட்டிலை பார்த்து என்ன அதுன்னு கேட்டார். தண்ணீர்னு சொன்னேன். அவர் நம்பலை. என்னை பேருந்தை விட்டு கீழே இறங்கும்படி சொன்னார். நான் அது தண்ணி தான்னு குடிச்சு காட்டுவதாக சொல்லி திறக்க முயன்றேன். அவர் அதை திறக்க விடாமல் தடுத்தார். அதுக்குள்ளே இன்னொரு ஜவான் அந்த பாட்டிலை வாங்கி முகந்து பார்த்தார். அப்புறம் என்கிட்ட அடையாள அட்டை ஏதாவது இருக்கான்னு கேட்டார். நான் வங்கியோட அடையாள அட்டை ஒன்றை காட்டியதும் அவர் அந்த பாட்டிலில் இருந்த தண்ணீரை கீழே ஊற்ற சொன்னார். கீழே ஊற்றிய பிறகு பேருந்து புறப்பட்டது. ஆனாலும் டெல்லி வந்து சேர வர சக பயணிகள் என்ன சந்தேகத்தோடவே பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படிதான் இருக்குது இன்னைக்கு பயணம். கரையான போல எல்லா நகரங்களையும் பயம் அரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுலேயும் பிரசித்தி பெற்ற நகரங்கள் எங்கும் பயணிகளை விடவும் அதிக எண்ணிக்கையில் காவலர்கள் தான் இருக்காங்க. ஒரு பக்கம் இத்தனை அதிவேகம் பயம் தொற்றிக்கிட்டு இருக்கிற அதே சூழல்ல இன்னொரு பக்கம் இன்னைக்கும் பேருந்து வந்து போகாத இயற்கையோட வனப்புல தன்னை மூழ்கடித்து கொண்டுள்ள எத்தனையோ மலை கிராமங்கள்லாம் இருக்கு. இதற்கு உதாரணம் திண்டுக்கலுக்கு அருகில் உள்ள தோணி மலைன்ற சிறிய மலை கிராமம். மலைவாழை தோட்டங்களும் எலுமிச்சை பழங்களும் மாதுளையும் மிளகும் விளையும் இந்த மலை இந்த மலையின் மீது இருந்த சிறிய கிராமத்துல நூற்றுக்கும் குறைவான வீடுகள் தான் இருக்கு. மலை மீது போவதற்கான போக்குவரத்து இன்னைக்கும் இல்லை. எப்போவாவது வந்து போகும் சிற்றுந்துகளை தவிர பைக்குகளும் குதிரைகளுமே பிரதான போக்குவரத்து சாதனமா இருக்கு. பெரும்பாலும் மலையோட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்தே போயிடுறாங்க. ரொம்ப எளிமையான மக்கள், அன்பான பேச்சும் உபச்சாரமும் அவர்களின் வாழ்வியலா இருக்கு. அவங்க மலையோடு பேசுறாங்க, மலையும் அவங்களோட பேசுது. காட்டு அருவியும் அடர்ந்த மரங்களும் பகலும் இரவும் கேட்டுக்கிட்டே இருக்கும் பூச்சிகளோட சத்தமும் கைத்தொடும் உயரத்தில் போகும் மேகங்களும் நவீன வாழ்வின் தடயங்கள் அத்தனையும் அழித்து இயற்கையோடு கூடிய வாழ்வை சாத்தியமாக்கிட்டு இருந்தது அங்க. இந்த மலை கிராமத்துல செல்போன் எடுக்காது, தினசரி பேப்பர் கிடையாது. சுற்றிலும் மலை மட்டுமே இருக்கு. பகலும் இரவும் முழுமையா வந்து போகின்றது. அப்போ பறித்த பழங்கள், தூய்மையான காற்று, நெருக்கடி துளியும் இல்லாத பரந்த வெளி, நிழல் விரிந்த மரங்கள். அந்த கிராமத்துல தங்கியிருந்த ஒரு வார காலமும் தினமும் ஏதாவது ஒரு பறவையோ ஒரு செடியோ நெருக்கமா பார்க்குற சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிது. ஒரு நாள் முழுக்க மிளகு கொடியை பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்னொரு நாள் தவிட்டு குருவி ஒன்று மிக அருகில போய் பார்த்தேன். இப்படி காட்டின் அறியாத உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்துட்டு இருந்தது. அங்கிருந்த ஒரு சில நாட்கள்ல உடலில் பச்சை படிந்து விட்டது போன்ற குளிர்ச்சியும் நுரையீரல்களின் மிருது தன்மையும் நாக்கில் புதிய ருசியும் ஏற்பட்டுச்சு. இப்படி இரண்டு எதிர்முனைகளுக்கு இடையில் தான் ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறது என் பயணங்கள். இன்னைக்கும் அயோத்திக்கும் சாஞ்சிக்கும் துவாரகைக்கும் போகிறப்பெல்லாம் மனதில் தோன்றும் முதல் எண்ணம், நான் காணும் இந்த ஊர் நூற்றாண்டுகளாகவே இங்குதான் இருக்குதா? இன்றைக்கு இருப்பவை புராணங்கள் குறிப்பிடும் அந்த நகரங்கள் தானா? சரித்திரம் அது உண்மை இல்லைன்னு சொல்லுது. மக்களின் நம்பிக்கை இதே ஊர்தான் சொல்லுது. எதை நம்புறது என்கிற குழப்பம் பல சமயங்கள்ல எனக்கு வரும்.
இதிகாசங்களிலும் புராணங்களிலும் இடம்பெற்றுள்ள பெயர்கள் கொண்ட நகரங்களுக்கு இன்றும் அதே பெயர்களில் உள்ள நகரங்களும் பெரும்பாலும் எந்த தொடர்புமே இல்லை. மதுரை காஞ்சியில் ஒரு மதுரையும் இன்னைக்கு நாம பார்க்குற மதுரையும் ஒன்றும் இல்லை. அந்த மதுரை எங்கே இருந்தது என்ற ஆராய்ச்சி இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. இன்னைக்கு உள்ள துவாரகையும் மகாபாரதத்தில் உள்ள துவாரகையும் ஒன்றுதானா? ராமாயணம் குறிப்பிடும் இலங்கை இன்றைய ஸ்ரீலங்கா தானான்னு தீர்மானமாக சொல்ல முடியாமல் தான் இருக்கு. மனுஷங்க இடம்பெயர்ந்து செல்வதை போல நகரங்களும் இடம்பெயர்ந்து சென்று விடுகின்றனவோ? இன்றுள்ள பல நகரங்கள் ஆதியில வேறு வேறு இடங்கள்ல இருந்திருக்கு. இன்னைக்கு நாம் பார்க்குற சென்னையும் ராபர்ட் கிளைவ் கண்ட சென்னையும் ஒன்றும் இல்லை. நான் அறிந்தவரை ஒவ்வொரு நகரமும் ஒரு காலத்தில் வாழ்ந்தது. நான் மும்பையில் இறங்கினப்போ ஐம்பது ஆண்டுகள் முன்னால் சென்று விட்டது போல இருந்தது. அதே போல சாஞ்சிக்கோ ஜெய்ப்பூருக்கோ போனப்போ காலம் பல நூற்றாண்டுகள் பின்தங்கி போனது போல இருந்தது. நகரமோ கிராமமோ எதுவாக இருந்தாலும் முன்பு போல இன்று சுதந்திரமாக சுற்றித் திரிதல் சாத்தியமற்று போயிடுச்சு. சிறிய கிராமங்களில் கூட தீவிரவாதத்தின் பயம் ஊடுருவி இருக்கு. அத்தனையும் மீறி இன்னைக்கும் ஆறுதல் தருவதா இருப்பது விழாக்களும் பண்டிகைகளும் தான். இந்தியாவில் இந்த இரண்டுமே மக்கள் ஒன்று கூடுவதற்கும் சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்வதற்குமான சாளரமா இருக்கு. இன்னைக்கும் பயணிகளில் பாதி பேர் ஏதாவது ஒரு நகரில் நடக்கிற ஏதாவது ஒரு விழாவை காணவே சென்று கொண்டிருக்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான் கணியன் பூங்குன்றன். அது சந்தேகத்தின் நிழல் விழாத காலம். இன்னைக்கு நாம் அடையாள அட்டைகளும் கடவு சீட்டுகளும் இல்லாமல் பயணிப்பது சாத்தியமே இல்லை. அலைந்து திரியும் துறவிகளை கூட தங்களுடைய பெயரை உடலில் பச்சை குத்திக்கிட்டு அந்த அடையாள அட்டையை போல காட்டுகிற பொழுது நான் எம்மாத்திரம் சொல்லுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.